Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama Om. Om Shri ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஓம். நாம் இந்த ஸ்ரீ ராம நாம மந்திரத்தை ஜபிக்கும் போது ஒரு வேண்டுதலை கூட மனதில் சங்கல்பம் செய்து ஜபிப்போம் என்று சொன்னால் அது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் ஆலயங்களுக்கும் நன்மை செய்வதாக இருக்கும். இன்று அயோத்தியாவில் இன்று பிராண பிரதிஷ்டை நடக்கக்கூடிய அயோத்தி ஸ்ரீராமனுடைய ராமர் ஆலயம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்துக்களுடைய ஒற்றுமைக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகும். நம்முடைய தமிழகத்திலும் இந்துக்கள் ஒரு இரண்டாம் தரமாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையானது பரவி வருகின்றது. இந்துக்களிடையே ஒற்றுமை இருக்கும் என்று சொன்னால் எத்தகைய சவாலையும் நாம் சந்தித்து நம்முடைய அடையாளத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். பாரத தேசம் என்பது ஆன்மீகம்தான் பாரத தேசத்தினுடைய அடையாளம். ஆன்மீகம் நாம் இழந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை நாம் இழக்க வேண்டியிருக்கும். ஆகவே நாம் சார்ந்திருக்கக்கூடிய பகுதியிலும் இந்து குடும்பங்கள் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று வாழ்வில் சிறந்து விளங்குவதற்காக ராமநாமம் நாம் சொல்லும் போது நம் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா இந்து குடும்பங்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற சங்கல்பத்தை ஒவ்வொருவரும் மனதில் தியானம் செய்து இந்த ராம ராமநாம மந்திரத்தை தொடர்ந்து சொல்வோமாக. ஓம் ஸ்ரீ ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஓம். ஓம் ஸ்ரீ ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஓம். நம்முடைய ஆலயத்தில் இந்த மாதம் இரண்டு முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றான அயோத்தி ஸ்ரீராமருடைய ராம பிரதிஷ்டையினுடைய நேரலையும் ஸ்ரீ ராமநாம ஜபமானது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போன்று மிக முக்கியமான மற்றொரு நிகழ்வான கூட்டு பிரார்த்தனையானது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி நாம் கண்ணக்கோடு பகுதி சார்ந்திருக்கக்கூடிய சுமார் நான்கு கிராமங்களை கிராமங்களில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து குடும்பங்களும் குடும்பமாக பங்கெடுக்கக்கூடிய கூட்டு பிரார்த்தனையானது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி சாயங்காலம் ஐந்து முப்பது மணி அளவில் சுமார் இருநூறு குடும்பங்கள் சேர்ந்து பங்கெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கூட்டு பிரார்த்தனையானது நடைபெற இருக்கின்றது.
ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಟ್ಟುತ ಗೆಜ್ಜೆ ಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ಮಾಡುತ್ತ ಸಜ್ಜನ ತಾನು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿ.
ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಟ್ಟುತ, ಗೆಜ್ಜೆ ಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ಮಾಡುತ್ತ, ಸಜ್ಜನ ತಾನು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯ.